ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஈசனும் ஆசானும் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் நம் அறிவை மீறிய மகான்களின் போக்கு ஐந்தாவது பகுதி ஒன் ஃபிஃப்டி த்ரீலேருந்து one fifty six page number ஒன்று எடுத்துட்டுருக்கேன். அதாவது தலைப்பு எப்படி கொடுத்துருக்கா பாருங்கோ, மகான்களின் போக்கு நம் அறிவுக்கு எட்டாது. அவ அவளுடைய ஆக்ஷன்ஸ் வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுமா? புரிஞ்சுக்க முடியாது. கடவுளுடைய செயல்பாட்டையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு போதிய அறிவு கிடையாது. அவள் என் ஏன் இப்படி பண்ணுறா? ஏன்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன புத்தியாக இருக்குது. That is broad minded கிடையாது நம்மளுக்கிட்டக்க. அப்போ அவள் ஏன் இந்த மாதிரி செய்கிறா, அவள் ஏன் இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்ற கேள்விகள் நம்ம கேட்கக்கூடாது அப்படிங்கிறா. அதாவது ஏன்னா நம்ம வந்து அப்படி சிறிய புத்தியோட அவளை ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அபச்சாரம் ஆயிடும் அப்படிங்கிறா. ஏன்னா அவளுடைய ஆக்ஷன்ஸ் ஒரு விசித்திரமாக இருக்குது நம்மளுக்கு. அப்போது அதனால் பெரியவா எப்படி சொல்கிறா அப்படின்னா, நம்ம புத்திக்கு புரிகிற மாதிரி சில பல கதைகள் எல்லாம் சொல்லி, புராணங்களில் வந்து பெரியவர்களுடைய கோட்ஸ் எல்லாம் சொல்லி, இதனால தான் இவ இந்த மாதிரி சொன்னா, இந்த மாதிரி தான் இவ பண்ணினா அப்படின்னு ஒரு அத்தன்டிக் ரீசனோட, ஒரு கதைகளோட, ஒரு புராண ப்ரூஃபோட நம்மளுக்கு சொல்கிற போச்சே அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன் அப்படி செஞ்சா, ஏன் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம மகான்களுடைய போக்கை நம்ம அறிந்து ஆராயக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்படி சொல்கிற போச்சே சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி பேசுகிறா பெரியவா. சுந்தரமூர்த்தி நாயனார் நம்ம ஆல்ரெடி நாயனார் நாயன்மார்கள் சரித்தம்ல பார்த்துருக்கோம். அவர் வந்து ரொம்ப க்ளோஸ் டு பகவான். என்னன்னா பறவை சங்கிலி அப்படிங்கிற இரண்டு பெண்கள் மேலே அவர் ஒரு பிரேமை உண்டாகிறது அவருக்கு. ஸோ இது வந்து என்னன்னா அதில் வந்து ஒரு அந்நிய ஜாதியாக இருக்கட்டும், ஆறு போகக்கூடாத ஒரு வீடு, வேசி வீடு மாதிரி, அதுதான் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்மணியாக இருந்தாலும் அவளை வந்து நம்ம எப்படி நம்ம கதைகளில் சொல்லியிருக்கு, புராணங்களில் சொல்லியிருக்கு அப்படின்னா, பறவை நாச்சியார், சங்கிலி நாச்சியார் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன்னா ஈவந்தோ அவள் அந்நிய ஜாதியோ இல்லை வேசியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள பக்தி நிறைந்திருந்தா. இப்போ நம்ம நம்ம பெரியவாளுடைய தெய்வத்தின் குரலில் கூட பார்த்துருக்கோம். நம்ம அந்த ஒரு ராஜா வந்து ஒருத்தர் வந்து முனிவர் வந்து தேடிண்டே போகிற போச்சு ஒரு அந்த வேசியனுடைய வீடு வழியாக போகிறது, அந்த அவருக்கு போக வேண்டிய வழி. அப்போ அவ என்ன சொல்கிறா, அந்த ஆறு அந்த ஆறு வந்து இந்த வழியாக போகிறது அப்படின்னா என்னோட வீடை எடுத்துக்கோங்கோன்னு சொல்லிடுறா, for the welfare of the people. அந்த மாதிரி வேசியாக இருந்தாலும் அவளுடைய மனசுல பக்தி நிறைஞ்சிருந்தது அப்படின்னு நம் ஒரு நல்ல குணவதியாகவும் ஒரு பக்திமானாகவும் அவ இருந்தா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஏன்னா சரி, ஏன் இப்படி இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த மாதிரி ஒரு அந்நிய ஜாதியோ இல்லை ஒரு வேசியனுடைய வீட்டுக்கோ போய் அவள்கிட்ட ஒரு பிரேமை உண்டாகணும் அப்படின்னா, நம்மளுக்கு எல்லாருக்கும் நான் அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய கதையை நம்ம ரிகலெக்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு தெரியும். அதாவது சிவனுடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, கிங்கரர்கள் இருக்கா இல்லையா, சிவகிங்கணர்கள் இருக்கா இல்லையா, அதில் ஒருத்தராக தான் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இருந்தார். அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த மாதிரி ஒரு கிங்கனராக இருக்கிற போச்சே இந்த பறவையும் சங்கிலியும் பார்வதி தேவியினுடைய க்ளோஸ் சக்கிகளாக இருந்திருக்கா. ஸோ ஒரு தடவை ஒரு நந்தவனத்தில் இந்த பறவையும் சங்கிலியும் பார்வதி தேவியினுடைய சக்கியாக இருக்கிற அந்த காலகட்டத்தில் இவ அந்த நந்தவனத்தில் இருக்கிற போச்சே சிவனுடைய தலைவன், கிங்கண தலைவனாக இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு நிமிஷம் அவளை பார்த்துடுறார். அவள் ரெண்டு பேரையும் பார்த்து மனசு அவருக்கு சஞ்சலப்படுறது. அப்போது சிவகிங்கணராய் நான் இருந்தாலும் ஒரு நிமிஷம் மனசு சஞ்சலப்பட்டதுனால என்ன ஆயிடுறது, பரமேஸ்வரன் அவளுக்கு சாபம் கொடுத்துட்றார். நீங்கள் வந்து பூலோகத்தில் கைலாசத்தில் இதை மாதிரிலாம் பண்ண முடியாது, சொன்னால் நீங்கள் பூலோகத்தில் போய் பிறக்க கடவுது அப்படின்னு ஒரு பரமேஸ்வரன் ஒரு சாபம் கொடுத்துட்றார். ஸோ அந்த அந்த கிங்கணர் இவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனாராக வரார். என்னன்னா ரொம்ப க்ளோஸ் அசோசியேட் அவர். சிவன் வந்து ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, பர்சனல் அசிஸ்டண்ட் மாதிரி. அப்படி இருந்தவர் பூலோகத்தில் பிறக்கணும்படி ஆயிடுத்து. அப்போ இந்த பறவை நாச்சியாரும் சங்கிலி நாச்சியாரும் வேசியாவும் அந்நிய ஜாதியாக இருந்தாலும் பார்வதி தேவியோட சக்கியா இருந்தவாவாம். ஸோ அதனால் அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த பலாபலன்கள்னால இவர் வந்து அவளோட கல்யாணம் பண்ணிக்கிறவர்களும் போகிறது. என்ன நடக்கிறதுங்கிறத நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.